அனைவருக்கும் வணக்கம். தேசமே தேசமே விழித்தெழு, சுதந்திர காற்றை சுவைத்திடு. தேசமே தேசமே புறப்படு, உந்தன் பெருமையை உணர்ந்திடு. தேசமே தேசமே விழித்தெழு, சுதந்திர காற்றை சுவைத்திடு. தேசமே தேசமே புறப்படு, உந்தன் பெருமை உணர்ந்திடு. வான்புகழ் தேசம் நம் தேசம், தேனிக தேசம் நம் தேசம், இமயம் குமரி நம் நேசம், திசையெங்கு பரவட்டும் நம் வாசம். ஜெய்ஹிந்த், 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 ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். சுதந்திர இந்தியா நாம் காணும் பொற்கனவு, அன்றே சொன்னவர் மாண்டாரே, சொர்க்கமும் கண்டாரே. சுதந்திர இந்தியா நாம் காணும் பொற்கனவு, அன்றே சொன்னவர் மாண்டாரே, சொர்க்கமும் கண்டாரே. விழி மூடும் மரணத்தில் விதையாய் எழுந்தாரே, மாண்புறு இந்தியாவை தியாகத்தால் வென்றாரே. விழி மூடும் மரணத்தில் விதையாய் எழுந்தாரே, மாண்புறு இந்தியாவை தியாகத்தால் வென்றாரே. பற்களை பிடுங்கி நகங்களை கீறிய பரகிய செயல்களை மறப்போமா? பாரதி வாழ்க்கையின் எதிரொலியாய் உயிர் மூச்சு போல் ஓயும் வரை சொல்வோமா? ஜெய்ஹிந்த், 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 ஜெய்ஹிந்த். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. வான்புகழ் தேசம் நம் தேசம், தேனிக தேசம் நம் தேசம், இமயம் குமரியும் நம் நேசம், திசையெங்கு பரவட்டும் நம் வாசம். ஜெய்ஹிந்த், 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 ஜெய்ஹிந்த். பிரிவுகள் பிளவுகள் நம் வாழ்வில் வேண்டாமே, கயமைகள் மடமைகள் கலைந்திட உழைப்போமே. பிரிவுகள் பிளவுகள் நம் வாழ்வில் வேண்டாமே, கயமைகள் மடமைகள் கலைந்திட உழைப்போமே. சிற்பங்கள் சிதைந்திட சிற்பியரும் விரும்புவாரோ, கோலங்கள் கலைந்திட ஓவியரும் மகிழ்வாரோ. ஜாதியற்ற மாந்தரம் ஜோதியாலே ஒளிருமே, நாதியற்ற மா நற்கதி அடைவரே. வேலையற்ற இளைஞன் வேர்வை சிந்தி உழைப்பு. முன்னேறு முன்னேறு முன்னேறுவோம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். செந்தமிழ் நான் நெடும் போதினிலே இன்பம் தேன் வந்து பாயுது காதினிலே. தந்தையர் நான் நெடும் போதினிலே புது சக்தி பிறக்குது மூச்சினிலே. ஜெய்ஹிந்த், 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 ஜெய்ஹிந்த். பச்சை நிறமே வளமையுடன், வெள்ளை நிறமே தூய்மையுடன், காவி நிறமே ஆர்வத்துடன். காண்பது நமது சுதந்திரமே, காண்பது நமது சுதந்திரமே, காண்பது நமது சுதந்திரமே. நன்றி.